வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு மரிய ஆசாப் நர்சிங் கல்லூரியில் புதிய கட்டிட திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு புனித தோமையார் மருத்துவமனையில் மரிய ஆசாப் நர்சிங் கல்லூரியின் புதிய கட்டிடத்தை வேலூர் மறை மாவட்ட ஆயர் ஆம்புரோஸ் பிச்சைமுத்து திறந்து வைத்தார். கடந்த 65 ஆண்டுகளாக சேத்து நகரில் 60 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மருத்துவமனை பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 200 படுக்கை வசதி கொண்ட மருத்துவமனையாக புனித தோமையார் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவையுடன் கல்வி, தொழில் பயிற்சி சேவைகளும் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்த மருத்துவமனை தொடங்கி மக்கள் தொண்டாற்றிய நிர்வாகி மரிய ஆசாப் நினைவாக தொடங்கப்பட்டுள்ளது. மரிய ஆசாப் நர்சிங் கல்லூரி கட்டிடம் திறப்பு விழாவிற்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ வேலூர் மறைமாவட்ட ஆயர் முனைவர் ஆம்புரோஸ் பிச்சைமுத்து தலைமை தாங்கி மரிய ஆசாப் நர்சிங் கல்லூரி கட்டிடத்தை அர்ச்சித்து திறந்து வைத்தார். பெங்களூர் மெடிக்கல் மிஷன் சபை தலைவி அருட் சகோதரி ஜெமா ரோட்ரிக்ஸ், மருத்துவமனையின் முதன்மை நிர்வாக அதிகாரி அருட் சகோதரி மரியரத்தினம், சேத்துப்பட்டு பங்கு தந்தை ஜான் ராபர்ட் ஆகியோர் முன்னிலை வகித்து குத்துவிளக்கேற்றி வைத்தனர். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் அருட் சகோதரி ஜான் பீபிம் வரவேற்றார். 65 ஆண்டு கால புனித தோமையார் மருத்துவமனையின் அடிச்சுவடுகளை டாக்டர் அருண்குமார் ஒளி ஒலி காட்சிகள் மூலம் எடுத்துரைத்தார். வேலூர் மறைமாவட்ட ஆயர் ஆம்புரோஸ் பிச்சைமுத்து சிறப்பு கூட்டு திருப்பலி நடத்தினார். மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் சேத்துப்பட்டு பேரூராட்சி தலைவர் சுதா முருகன், திமுக நகரம் முருகன், அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் முனிரத்தினம், அரிமா சங்கம் மணி, மருத்துவர்கள் ஜெயக்குமார், ரத்தினகுமார் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருந்த பங்கு தந்தையர்கள், அருட் சகோதரிகள், முன்னாள் இந்நாள் மருத்துவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆயரோடு இப்பலியை ஒப்புக் கொடுக்கும் நாளில் இறைவன் செய்தவற்றையெல்லாம் விருதுவாக்கை வாழ்வாக்கிட செவிலியர் கல்லூரி அமைய இறைவன் இன்று திருவுளம் கொண்டுள்ளார். இப்பணி மென்மேலும் சிறப்பேற்றி இறையாட்சி பணியில் தங்களை ஈடுபட தலைவி அருட் சகோதரி ஜெமா ராட்ரிகோஸ் அவர்களின் கருத்துக்களுக்காகவும் வேலை வாய்ப்பு, மனித நேயம்.
சில வேளைகளில் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட கடவுளே நீ வேண்டும், என்னை குணமாக்க வேண்டும், இதோ இந்த மருத்துவர் வழியாக எனக்கு நீ குணமளிக்க வேண்டும் என்று ஆழமான அனுபவமிக்க இறை தேடலை நம்மால் கற்றுணர முடிகின்றது. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, பல்வேறு பரிணாமங்களில் நாம் கடவுளை அனுபவித்தாலும் நோய் நொடி என்று வருகின்ற போது எல்லா நிலைகளிலும் ஏதோ ஒரு நோய்க்கும் நொடிக்கும் நாம் அதோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னாலும் அது மிகையாகாது. கடவுள் வேண்டும்.
G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.